அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. இறைவன் மிகப்பெரியவன். ஏழாவது ஜுசு, உள்ளத்தை உலுக்கக்கூடிய தப்சீர் பதிவுகள். இறைவன் எவ்வளவோ எச்சரிக்கை செய்யறான் திருக்குர்ஆன் முழுக்க முழுக்க முழுக்க. திருக்குர்ஆனுடைய நோக்கமே என்ன? அச்சமூட்டி எச்சரிக்கை செய்து தப்பு செஞ்சுட்டு இருக்கிற மனுஷனை திருத்துறது. நல்லது செய்யக்கூடியவங்களுக்கு உங்களுக்கு சொர்க்கம் இருக்கு, இந்த சோதனையெல்லாம் பார்த்து கவலைப்படாதீங்க அப்படின்னு, இந்த சோதனையெல்லாம் பார்த்து மறுபடியும் கெட்ட வழியில போயிடாதீங்க, கெட்ட செய்யறவெல்லாம் நல்லா இருக்கிறான்ல அப்படின்னு பார்த்து கெட்ட வழியில போயிடாதீங்க அப்படின்னு சொல்லக்கூடிய விஷயம். நல்லது செய்யக்கூடியவங்களுக்கு சொர்க்கம் நிச்சயமாக உண்டு அப்படின்னு நன்மாராயம் சொல்லக்கூடிய விஷயம். இதான் திருக்குர்ஆனுடைய நோக்கம். அப்படிதானே? இந்த திருக்குர்ஆனுடைய நோக்கத்தை இந்த ஏழாவது ஜுசுல அவ்வளவு அருமையாக இறைவன் சொல்றான். மறுமை நாளில் நிகழவிருக்கும் அல்லாஹ்வின் சந்திப்பை மறுத்தவர்கள் இழப்பை அடைந்து விட்டார்கள். இறுதியில் திடீரென யுகமுடிவு நாள் அவர்களிடம் வரும்போது உலகில் நாங்கள் எல்லை மீறி நடந்து கொண்டதன் விளைவாக எங்களுக்கு நேர்ந்த துயரமே என்று கூறுவார்கள். அவர்கள் தங்கள் பாவச் சுமைகளை தம் முதுகுகளில் சுமந்து கொண்டிருப்பார்கள். அவர்கள் சுமப்பது மிகவும் கெட்டது. இம்மை வாழ்க்கை என்பது விளையாட்டும் கேளிக்கையும் தவிர வேறொன்றும் இல்லை. இரையச்சம் உடையோருக்கு மறுமை இல்லமே சிறந்தது. இதை நீங்க புரிஞ்சுக்க மாட்டீங்களா நல்லா கேட்கிறான். என்னன்னா, எங்களுக்கு நேர்ந்த துயரமே அப்படின்னு தப்சீர்ல வந்து குறிப்பிட்டிருக்காங்க. யுக முடிவு நாள் அப்படிங்கிற ஒண்ணு வரும்போது உலகத்துல நாங்க எல்லை மீறி நடந்துக்கிட்டோம். எல்லை மீறிங்கிறதை யோசிச்சு பாருங்களேன். பலஸ்தீன் மீது எல்லை மீறி நடக்கிறது, ஒரு நாடு இன்னொரு நாட்டின் மீது எல்லை மீறி நடக்கிறது, ஒரு இனக்கூட்டம் இன்னொரு இனக்கூட்டத்தின் மீது எல்லை மீறி நடக்கிறது. ஒரே நாளில் பதிமூணாயிரம் குழந்தைகள் அனாதைகள் ஆக்கப்பட்டது. இதெல்லாம் எல்லை மீறி நடக்கிறது தானே. அல்லாஹ் நமக்கு ஒரு எல்லை கொடுத்திருக்கான். அந்த எல்லையை தாண்டுனா உனக்கு பிரச்சனை, அது செய்யாத அப்படின்னு. அந்த எல்லை மீறி நடப்பது அப்படிங்கிறது இந்த மாதிரியான சர்வதேச பிரச்சனைகளோ பெரிய பெரிய நாடுகளுக்கு உள்ளிட்ட பிரச்சனைகளோ மட்டும் இல்ல, ஒரு சின்ன யூனிட்டா இருக்கக்கூடிய குடும்பம் என்ற கட்டமைப்புல ஒரு கணவன் எல்லை மீறினால், ஒரு மனைவி எல்லை மீறினால் என்ன நடக்கும் அப்படிங்கிறதையும் சேர்த்து தான் நாங்கள் எல்லை மீறி நடந்து கொண்டதன் விளைவு. கணவன் மனைவி சண்டையில கணவன் மனைவியோட கழுத்தை பிடிச்சு நெரிக்கிறதும் வயிற்றுல எட்டி உதைக்கிறதுமான எத்தனையோ செய்திகளை நான் அறிந்திருக்கிறேன். அவற்றுக்கெல்லாம் என்ன பதில்? அவளிடம் நீ எல்லை மீறி நடப்பதற்கு என்ன பதில்? இங்கே யாரும் எதுவும் தட்டி கேட்க முடியாது அப்படிங்கிற அகங்காரம் தானே. ஆனால் அப்படி எல்லை மீறி நடந்து கொண்டதன் விளைவாக எங்களுக்கு நேர்ந்த துயரமே என்று அவர்கள் அன்றைக்கு சொல்லுவார்கள். அப்படி எல்லை மீறி நடந்துகிட்டதுக்கான விளைவை இங்க என்னால எதுவும் செய்ய முடியாது, உன்னிடத்துல நேர்மையா நடந்துக்க முடியாது அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு மனிதன் அங்க என்ன சொல்லுவான் அப்படின்னா, எனக்கு நேர்ந்த துயரமேன்னு சொல்லுவானா. இந்த உலகத்துல என்ன மாதிரியான பாவ சுமைகளை அவர்கள் முதுகுகளில் சுமந்து கொண்டிருக்கிறார்கள்னு இறைவன் இங்க எச்சரிக்கை செய்யறான்.
ஒவ்வொரு விஷயத்திலையும் பொய் சொன்னவர்கள் எல்லை மீறினவங்க. ஒவ்வொரு விஷயத்திலையும் நீதமாக நடக்காமல் செயல்பட்டு அநீதத்தை செய்தவர்கள் எல்லை மீறியவர்கள். ஒவ்வொரு விஷயத்திலையும் கொடுத்த வாக்குறுதியை மீறியவர்கள் எல்லை மீறியவர்கள். ஒவ்வொரு விடயத்திலையும் இவன் நேர்மையாக நடக்க வாய்ப்பே இல்லை அப்படிங்கிற சூழலை உருவாக்கியவர்கள் எல்லை மீறியவர்கள். கொலை செய்தவர்கள் எல்லை மீறியவர்கள். கொடுத்து வைத்த பொருளை திருடிக் கொண்டவர்கள் எல்லை மீறியவர்கள். அடுத்தவனுக்கு தெரியாமல் பொருட்களை எடுத்து எல்லை மீறியவர்கள். இப்படி எல்லை மீறியவர்களினுடைய இந்த பட்டியல்ல எதெல்லாம் அவங்க எல்லை மீறினாங்களோ, கோபத்துல சாப்பாடு தட்டை செவுத்துல விட்டு எறிகிறது, அதுவும் கூட எல்லை மீறியதுதான். அப்படி கொஞ்சம் கூட இரையச்சம் என்பது இல்லாமல் மனிதன் பல காலகட்டங்கள்ல எல்லை மீறுறான்ல, அந்த எல்லை மீறுறதுக்கு அவனுடைய தலைக்கு மேல இருந்த ஆணவமும் பெருமையும் கர்வமும் திமிரும் இதெல்லாம் சேர்த்துதானே தலையில குடியிருந்துச்சு அவன் எல்லை மீறுறதுக்கு. அப்படி எல்லை மீறிய காரணங்கள் எதெல்லாம் இருந்துச்சோ அந்த பாவ கணக்கு இருக்கு இல்லையா, அந்த பாவ கணக்கை தம் முதுகுகளில் சுமந்து கொண்டிருப்பார்கள். அவர்கள் சுமப்பது மிகவும் கெட்டது அப்படின்னு அடுத்த தொடர்ல இறைவன் சொல்றான். அபு மர்சூக் ரஹ்மத்துல்லாஹ் அவர்கள் கூறியதாவது: இறை மறுப்பாளன் அல்லது பாவியான மனிதன் சவக்குழியிலிருந்து வெளியே எழுப்பப்படுறான். அப்படி சவக்குழியிலிருந்து வெளியே வரும்போது ஒரே கெட்ட நாத்தம், துர்நாற்றம், அசிங்கமான தோற்றம், இது ரெண்டும் கொண்ட ஒரு மனிதனை பார்க்கறான். இப்படி பார்க்கும்போது யாரெல்லாம் எல்லை மீறினாங்களோ அந்த ஆட்கள் சவக்குழியிலிருந்து மண்ணறையிலிருந்து வெளியே எழுப்பப்படும் போது ரொம்ப துர்நாற்றமும் அசிங்கமான ஒரு மனிதனையும் பார்க்கறாங்க. பார்த்துட்டு நீ யார் அப்படின்னு சொல்லி இந்த மனுஷன் கேட்கிறான். என்ன தெரியலையா உனக்கு அப்படின்னு அந்த துர்நாற்றம் உள்ள அசிங்கமான அந்த மனிதன் கேட்கிறான். என்ன தெரியலையா உனக்கு அப்படின்ட்டு. அப்ப அந்த பாவி, அல்லாஹ்வின் மீது ஆணையாக தெரியல, ஆனால் அல்லாஹ் உன்னோட முகத்தை இவ்வளவு அசிங்கமா படைச்சிருக்கிறானே, இவ்வளவு துர்நாற்றம் உள்ளவனாக ஆக்கியுள்ளான்னு மட்டும் தெரியுது அப்படின்னு சொல்லிட்டு அவன் சொல்றான். அப்பதான் அந்த துர்நாற்றம் உள்ள அசிங்கமான அந்த மனிதன் சொன்னானா, நான் தான் உன்னுடைய தீய செயல், இப்படித்தான் நீ உலகத்துல துர்நாற்றம் உள்ள தீய செயல்களை செஞ்சுக்கிட்டு இருந்த, உலகத்துல என்னில் நீ பயணம் செய்து கொண்டிருந்தாய், நீ தீய செயல்கள்லாம் செஞ்சுட்டு என் மேலதான் நீ டிராவல் பண்ண, நான் தான் உன்னோட வெஹிக்கிளா இருக்கிறேன். மனுஷன் நினைச்சிட்டு இருக்கிறான், இன்னைக்கு நம்ம வந்து ஃபார்ச்சுனர்ல போறோம், இன்னைக்கு நம்ம பிராண்டட் கார்ஸ்ல போறோம், இன்னைக்கு நம்ம ஏதோ பிஎம்டபிள்யூன்னு சொல்றாங்களே அந்த பிஎம்டபிள்யூல போறோம் அப்படின்னு நினைச்சிட்டு இருக்கிறான். ஆனால் எல்லை மீறுகிற மனிதன், பாவம் செய்கிற மனிதன் அந்த வெஹிக்கிள்ல எல்லாம் போகல. கண்ணுக்கு வேணா அந்த வெஹிக்கிள்ல போற மாதிரி தெரியல, ஆனா அவன் எந்த வெஹிக்கிள்ல போயிருக்கிறான் அப்படின்னா அவன் எல்லை மீறினானே அது ஒரு அசிங்கமான பாவ செயலாக உருமாறி இருந்துச்சு, அது ஒரு ஒரு துர்நாற்றம் உள்ள ஒரு அசிங்கமான தோற்றமாக உருவெடுத்திருந்தது, அந்த வாகனத்துலதான் அவன் பயணிச்சுக்கிட்டு இருந்தான். அப்போ அந்த துர்நாற்றம் உள்ள அசிங்கமான அந்த மனுஷன் சொல்லுவானா, இங்க வா, பூமியில இருக்கும்போது என் மேல நீ டிராவல் பண்ணிக்கிட்டு இருந்தல்ல, இப்போ வா, நான் வந்து உன் மேல ஏறி நான் பயணம் பண்றேன்னு சொல்லி அந்த எல்லை மீறிய மனிதனின் மேல ஏறிக்கிட்டு அந்த அசிங்கமான துர்நாற்றம் உள்ள அவன் பாவம் செய்தானே, அதுக்கு இறைவன் ஒரு தோற்றமும் ஒரு மனத்தையும் கொடுத்தானே, அது ஏறிக்கொண்டு போகுமா. அது ஏறிக்கொண்டு எங்க போகும்? அது ஏறிக்கொண்டு நரகத்திற்கு போகும். அப்படி ஏறிக்கொண்டு நரகத்துக்கு போய் அவனை பிடிச்சி நரகத்துல தள்ளிரும். அப்போ நம்ம இந்த உலகத்துல எவ்வளவு விஷயங்கள்ல எல்லை மீறுறோம்.
அல்லாஹ் சொல்றான், பொய் சொல்லாத, எல்லை மீறாத, பொய் சொல்லுவான். அல்லாஹ் சொல்றான், விபச்சாரம் செய்யாத, விபச்சாரத்தின் பக்கம் நெருங்கணும்னு கூட நினைக்காத, அது உன்னை எல்லா அசிங்கத்திலையும் கொண்டு போய் விட்டுரும். விபச்சாரம் செய்வான். அல்லாஹ் சொல்லுவான், சிகரெட் பிடிக்காத, மது பக்கம் கிட்டே போயிடாத, சிகரெட் பிடிப்பான். தன்னுடைய வேலையாட்களே சிகரெட் வாங்கி தர்ற மாதிரி ஏற்பாடு பண்ணி வச்சிருப்பான். அந்த வேலையாட்களும் காசு எடுத்துட்டு போய் சிகரெட்டை வாங்கி கொண்டு வந்து கொடுத்து அவ்வளவு வசதி ஏற்பாடு பண்ணி வச்சிருக்கான். எதுக்கு? நரகத்துக்கு போறதுக்கு. நரகத்துக்கு போறதுக்கு அம்புட்டு வசதி வாய்ப்புகளை ஏற்படுத்தி ரொம்ப சொகுசா இம்மையில இருக்கிறானே, அவன் அழுக்கடைந்த துர்நாற்றம் உள்ள செயல்களை செய்தான். அது என்ன ஆச்சு? அவ்வளவு அசிங்கமாக இருந்தது. அதனால கொண்டு போய் அங்க போட்டாச்சு. இதுல இன்னொரு செய்தி இங்கே சொல்லப்படுது. சுத்தி ரஹ்மத்துல்லாஹி அவர்கள் சொன்னாங்க, சவக்குழிக்கு செல்லும் ஒவ்வொரு அக்கிரமக்காரனுடனும் அசிங்கமான முகம், கருப்பு நிறம், உடல் நாற்றம், அழுக்கு ஆடை ஆகிய தன்மைகளை கொண்ட ஒரு மனிதன் செல்வான். நல்லா கவனிங்க, அசிங்கமான முகமா, கருப்பு நிறமா, உடல் நாற்றமா, அழுக்கு ஆடையா, இதெல்லாம் கொண்ட ஒரு மனிதன் போவானா. அந்த அக்கிரமங்களை எல்லாம் காணும் போது உன் முகம் ஏன் இவ்வளவு அசிங்கமா இருக்குன்னு கேட்டா, நீ ஏன் இவ்வளவு துர்நாற்றம் உள்ளவனாக இருக்கிறான்னு கேட்டா, உன்னோட ஆடை ஏன் இவ்வளவு அழுக்கா இருக்குன்னு கேட்டா, அதுக்கு அவன் சொல்லக்கூடிய பதில் என்ன தெரியுமா? நான் தான் உன் செயல் என்று சொல்லுவோம். இப்போ நம்ம இந்த இடத்துல நிப்பாட்டி நம்முடைய செயல்கள் என்னவாக இருக்குன்னு யோசிச்சு பார்க்கணும். நம்ம இன்னைக்கு காலையில எந்திரிச்சோம், இரவு தூங்குறோம், இதுக்கு நடுவுல நம்முடைய செயல்கள் என்னவாக இருந்தது? யாரை பத்தியாவது புறம் பேசணுமா? யாரை பத்தி தப்பா பேசணுமா? பொய் சொன்னோமா? விபச்சாரம் செஞ்சோமா? கொடுத்த வாக்குறுதியை மீறினமா? நீதமாக நடக்க சொல்லி ஆண்டவன் சொல்லியிருக்கிறானே, அதுல எங்கேயாவது கோட்டை விட்டோமா? வரிசையாக நம்ம தவறுகள் ஏதாவது செஞ்சுக்கிட்டு இருக்கிறோமான்னு ஒவ்வொரு நாளும் அகத்தாய்வு செய்யணும். நம்முடைய செயல்கள் என்னவாக இருந்தது? What are our activities அப்படிங்கிறத நம்ம உற்று நோக்காம விட்டுட்டோம் அப்படின்னா அவை நம்மை தூக்கிட்டு போயிடும், அவை நம்ம மேல ஏறிட்டு போயிடும் அப்படிங்கிற எச்சரிக்கை இறைவன் சொல்றானே, எவ்வளவு பயமா இருக்கு, எவ்வளவு அகத்தாய்வு செய்து கொள்ள வேண்டியதா இருக்கு. இந்த ரமலானுடைய நோக்கமே அதுதான். உன்னுடைய பலவீனத்திலிருந்து நீ வெளியே வர்றதுக்கு இறைவனை அதிக அதிகமாக நெருங்கு. நிறைய இடங்கள்ல என்ன ஆகி போயிருது, நோன்பு வச்சோம், பட்டினியாக கிடந்தோம், எப்படா நோன்பு திறக்கிறது அப்படின்னு பாத்துக்கிட்டு இருப்போம், வகை வகையா சாப்பிடுவோம், திருப்ப அடுத்த நாள் பசிச்சு பட்டினியா கிடப்போம். பசிச்சு பட்டினியாக கிடப்பதனால் மட்டும் நோன்பினுடைய நன்மை கிடைக்க பெற்றுவிட மாட்டாது. அதற்கு பெயர் நோன்பே கிடையாது. நீ வயித்தை தான் காய போட்ட, உன் மனசை காய போட்டியா? உன்னோட நப்ச காய போட்டியா? உன்னோட மன இச்சையை காய போட்டியா? உன் அகங்கார, திமிரு, ஆணவம், பெருமை இதெல்லாம் காய போட்டியா? இதுல இருந்து வெளியே வந்தியா? இதெல்லாம் செய்யாம திராவி தொழுது என்ன யூஸ்? கியாமுல்லையில நின்று என்ன யூஸ் உனக்கு? ஒரு தீமையாவது விட்டுட்டுல வரணும். ஒரு திராவி தொழுதா ஒரு பலவீனத்தை விட்டுட்டு வரணும். அடுத்த ஒரு திராவி தொழுதா ஒரு பலவீனத்தை விட்டுட்டு வரணும். ஈமானை வலிமைப்படுத்தி கொண்டு வரணும். நான் அல்லாஹ்வுக்காக இதை விடுறேன் அப்படின்னு சொல்லிட்டு வரணும். அப்படி வந்தால் ஒழிய எனக்கு நேர்ந்த துயரமே அப்படிங்கிறத விட்டுட்டு நம்மளால வர முடியாது. எல்லாரும் அந்த எனக்கு நேர்ந்த துயரமேன்னு சொல்ற இடத்துல போய் நிற்கக்கூடிய சூழலை இறைவன் உருவாக்குவான்னு சொல்றான். அவன் அவன் சத்திய வாக்களிப்பவன், நியாய தீர்ப்பாளன். அவனுடைய பிடி மிக கடுமையானதா இருக்கும்.
அல்லாஹ் மன்னிச்சிருன்னு நீ அங்க போய் கதறும் போது அல்லாஹ் என்ன செய்வான்னு அவனுக்கு தான் தெரியும். உன்னோட செயல்கள் எப்படி இருந்துச்சோ அதை அவன் பார்க்க போறான். அப்போ தொடர்ந்து அசிங்கமான செயல்களை செய்தவர்கள், மன்னிப்பு கேட்டு கேட்டு திரும்ப திரும்ப அசிங்கமான செயல்களை செய்து கொண்டிருந்தவர்களுக்கு இறைவன் என்ன மோசமான விஷயங்களை வந்து உருவாக்குறான் அப்படிங்கிறத பார்க்கலாம். அதனாலதான் இறைவன் சொல்றான், ஏமாந்துராத, இந்த உலகத்தை பார்த்து ஏமாந்துராத. காரு, பங்களா, வசதி, வாய்ப்பு, தங்கம், நகை, ஸ்டேட்டஸ், எல்லாரும் உன்னை பாராட்டுறாங்க, சிங்சா சால்ரா அடிக்கிறாங்கிறத பார்த்து ஏமாந்துராத. ஏன்னா இந்த இம்மையினுடைய வாழ்க்கை என்பது விளையாட்டும் கேளிக்கையும் தவிர வேற ஒன்னும் கிடையாது. இதை பார்த்து நீ ஏமாந்துராதன்னு இறைவன் எச்சரிக்கை செய்கிறான். அதனால இறைவன் என்ன செய்யறான் அப்படின்னா, இருக்கிறதுலே மோசமான விஷயம் என்ன அப்படின்னா, இறைவன் தான் யாருக்கு வந்து நலவை நாடக்கூடாதுன்னு முடிவு பண்ணிட்டானா அவனை பூரா காதே எவ்வளவு தாவா செய்யுங்க காது காது கேட்கவே கேட்க அவன் வந்து கேட்கவே மாட்டான், அதை பிராக்டிஸ் பண்ணவே மாட்டான். எனக்கு நீ மார்க்கத்தை சொல்லித்தராதுன்னு சொல்லிட்டு போய்கிட்டு இருப்பான். ஏன்? அல்லாஹ் அவனுக்கு நன்மையை நாடல. அப்போ அப்போ அல்லாஹ் வந்து யாரை எதையும் கேட்க முடியாதவாறு ஆக்கிட்டானோ, இருள்ல அமிழ்த்திட்டானோ, அப்போ ஒண்ணுமே செய்ய முடியாது அப்படிங்கிறதுக்கு தான் அல்லாஹ் வந்து சொல்றான், ஆழ்கடலில் உள்ள இருள்களை போன்று அவங்களுடைய உள்ளத்தை நான் ஆக்கிட்டேன். ஒரு அலை மூடும், திருப்ப ஒரு அலை மூடும், திருப்ப ஒரு அலை மூடும். ஆழ்கடல் அத்தனை அலைகள் இருக்குதான், அதற்கு மேல மேகங்கள் இருக்கு. அவன் ஒரு கையை தூக்குனா கூட அவன் கையை பார்க்க முடியாது. அடுத்து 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 எப்படி இருளை வந்து உருவாக்கணும்னோ அது மாதிரி அவன் மனசை நான் ஆக்கிட்டேன். அப்ப நான் யாரை தவறான வழியில விடணும்னு நான் முடிவு பண்ணிட்டேனோ அவங்க அத்தனை பேரையும் நான் தவறான வழியில விட்டுருவேன், ஒண்ணுமே செய்ய முடியாது அப்படின்னு சொல்லி இறைவன் இங்க எச்சரிக்கை செய்யறான். இப்ப இறைவன் இருளையா நம்மளை மூழ்க விட்டுட்டான்னு யோசிச்சு பார்க்கணும். இல்ல, அப்படியெல்லாம் இல்ல, நம்ம இறைவனால பாதுகாக்கப்படுவோம்னு நம்பி தௌபா செய்யக்கூடியவர்களாக நம்ம இருக்கணும். இறைவன் எத்தனை நியாயமானவன் அப்படின்னு இங்க சொல்லப்படுது. அல்லாஹ்வின் தூதர் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ரெண்டு ஆடுகள் கொம்புகளால் முட்டிக்கொண்டு சண்டை போடுகிற காட்சியை பாக்குறாங்க. அங்க சகாபாக்கள் இருக்கிறாங்க. அப்போது அல்லாஹ்வின் தூதர் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், இவை எதற்காக சண்டையிடுகின்றன என்று உங்களுக்கு தெரியுமா தெரியாதான்னு கேட்கறாங்க. அப்ப தெரியாதுன்னு எல்லாரும் பதில் சொல்றாங்க. அப்ப நபிகளார் சொல்றாங்க, அது அல்லாஹ்வுக்கு தெரியும், மறுமை நாளில் அவற்றுக்கிடையே தீர்ப்பு வழங்கப்படும் அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. என்னன்னா, விலங்குகள், பறவைகள், பிற உயிரினங்கள் உட்பட எல்லாமே அல்லாஹ் எதை எதை படைச்சானோ அது எல்லாமே மறுமை நாள்ல ஒன்று திரட்டப்படுமா. ஒன்று திரட்டப்பட்டு கொம்பு இல்லாத ஆடு தன்னை கொம்புள்ள ஆடு முட்டியதற்காக நீ பழி வாங்குன்னு சொல்லி விடுவானா. அப்ப அந்த கொம்புள்ள ஆட்டை இந்த கொம்பு இல்லாத ஆடு பழி வாங்குமா. அந்த அளவுக்கு அந்த நாள்ல அல்லாஹ் மிகவும் நீதியோட நியாயத்தோட செயல்படுவான். அப்புறம் அந்த விலங்குகள், பறவைகள் மற்றும் உயிரினங்கள் இதெல்லாம் வந்து மண்ணாகிருங்க அப்படின்னு சொல்லி சொல்லிடுவான். அவங்களுக்கு நரகம் கிடையாது, அவங்களுக்கு வேற மறுமை வாழ்க்கையெல்லாம் கிடையாது, சொர்க்கம்லாம் கிடையாது, மண்ணாயிருங்கன்னு சொல்லுவான், மண்ணாயிரும். அப்போ அப்பந்தான் இந்த கேடுகட்டு எல்லை மீறி ஆட்கள்லாம் சொல்லுவாங்களா, ஐயோ நானும் மண்ணா போயிருக்க கூடாதா, எனக்கு நரகம் இருக்குதே, அடுத்து இவ்வளவு சோதனை இருக்குதே அப்படின்னு சொல்லி சொல்லுவானா. அந்த மாதிரி இறைவன் சொல்றான், இந்த உலகத்தின் இன்பங்களை கண்டு ஏமாந்துராதீங்க. அப்படி ஏமாந்தீங்கன்னா நிலைமை என்ன அப்படிங்கிறதுக்கு தான் இப்போ இவ்வளவு உதாரணத்தையும் சொல்றான். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், ஒரு அடியான் பாவம் புரிந்தும் கூட அவன் விரும்புகின்ற இம்மை செல்வங்களை அல்லாஹ் அவனுக்கு வழங்குவதை நீங்கள் பாக்குறீங்களா? பாவமா செஞ்சுட்டு இருக்கிறான், தொடர்ந்து பாவமா செஞ்சுட்டு இருக்கிறான், எவ்வளவு செஞ்சாலும் அவன் பாவத்துல இருந்து நிக்க மாட்டேங்கிறான். ஆனா அல்லாஹ் அவனுக்கு எல்லாத்தையும் அள்ளி அள்ளி கொடுத்துக்கிட்டே இருக்கான். அவன் ரொம்ப சொகுசா நல்லா வாழ்ந்துட்டு இருக்கிறான். அப்படி யாரையாவது நீங்க பாக்குறீங்களா? அப்படி பார்த்தால் அவனை படிப்படியாக தண்டிப்பதற்காகவே அல்லாஹ் அதை வழங்குகிறான் என்பதை தெரிந்து கொள்ளுங்கள். தண்டனை பெருசா இருக்குது அவனுக்குங்கிறத தெரிஞ்சுக்கோங்க. அதுக்கு பிறகு நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த வசனத்தை ஓதி காட்டுகிறார்கள். அத்தியாயம் ஆறு வசனம் நாற்பத்தி ஆறுல இருந்து நாற்பத்தி ஒன்பது இந்த வசனங்களை ஓதி காட்டுறாங்க. அப்போ அல்லாஹ் ஒரு சமுதாயத்திற்கு நிலையான சந்தோஷத்தை தரணும்னு முடிவு பண்ணிட்டான்னு வச்சுக்கோங்களேன், ஒரு மனுஷனுக்கு நிலையான சந்தோஷத்தை தரணும்னு முடிவு பண்ணிட்டான்னு வச்சுக்கோங்களேன், அல்லாஹ் என்ன செய்வானா தெரியுமா? வளமான நன்மையை நாடினால் அவர்களுக்கு நடுநிலையான வாழ்க்கை தருவானா. ஏழையும் கிடையாது பணக்காரன் கிடையாது, நடுவுல விட்டுறது. தன்னிறை வலிக்கின்ற செல்வத்தை தருவானா. ரொம்பவும் தர்றதில்லை, கம்மியாகவும் தர்றதில்லை, நடுவுல தந்துடுறது, தேவையானது தந்துடுறது. ஒரு சமுதாயத்தாருக்கு நன்மையும் அருள் வளத்தையும் துண்டிக்க விரும்பினால், ஒரு சமுதாயத்தை அழிக்கணும், அவன் நன்மையை நான் தரப்ப போறதில்ல, அவன் துண்டிக்கணும்னு இறைவன் நினைச்சா என்ன தெரியுமா செய்வானா? மோசடியின் வாசலை திறந்து விட்டுருவானா. எல்லா இடத்துலயும் அவன் லஞ்சம் வாங்கலாம், எல்லா இடத்துலயும் கேவலமா நடக்கலாம், எல்லா இடத்துலயும் சொத்து சேர்க்கலாம், ஹராமான சம்பாத்தியத்தின் வழியாக சம்பாதிக்கலாம், எல்லா இடத்துலயும் திருடலாம், எல்லா மோசடியின் வாசலையும் திறந்து விடுகிறான். அப்படி திறந்து விட்டா என்ன ஆகும்? அழிச்சிருவான். அப்போ அல்லாஹ் நம்மை பாதுகாக்க நாடினால் நமக்கு சுமாரா தர்றான், பாதுகாத்தர்றான், பிறகு நாளைக்கு நமக்கு சொர்க்கத்தை தந்துடுறான். உன்னை கெடுக்கணும்னு முடிவு பண்ணிட்டா எல்லாத்தையும் தர்றான், ஆனா மொத்தமா அழிச்சிடறான் அப்படிங்கிற விஷயத்த எவ்வளவு அருமையாக இந்த நாற்பத்தி அஞ்சாவது வசனம், அத்தியாயம் ஆறு வசனம் நாற்பத்தி அஞ்சுல, அநீதி இழைத்த சமுதாயத்தார் வேரோடு சாய்க்கப்பட்டனர், அகிலங்களின் அதிபதியாகிய அல்லாஹ்வுக்கே எல்லா புகழும் என்று சொல்லுகிற இந்த வசனங்களினுடைய விளக்கம் நம் உள்ளத்தில் உரைக்கட்டுமாக. அப்படி உரைக்கிற இந்த வசனங்களின் இந்த வெளிச்சத்தால் நம் செயல்கள் தூய்மையடையட்டுமாக. தூய்மையடைந்த அந்த செயல்களின் வழியாக உயர்ந்த ஜன்னத்துல் ஃபிர்தௌஸை அடைகிறவர்களாக இறைவன் நம்மை ஆக்கி தரட்டுமாக. இந்த ரமலான் இந்த பாக்கியத்தை நாம் பெறுவதற்கு வழி நடத்தட்டுமாக. ஆமீன் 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 யா ரப்பல் ஆலமீன். இன்ஷா அல்லாஹ் நாளைக்கு எட்டாவது ஜுசுவினுடைய உள்ளத்தை உலுக்குகிற தஃப்சீர் பதிவுகளோடு சந்திப்போம்.